om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, திருத்தணி மலை கோயிலில் இருக்கும் இந்த முருகப்பெருமான் என்னுடைய கோயில் கருவறையிலிருந்தே நேரடியாக உன்கிட்ட பேசுகிறேன். நான் உன்னை பத்து மாதம் வயிற்றுல சுமக்கலைனாலும் இந்த கருவறைக்குள் சுமந்த பிள்ளையாகத்தான் இப்போதும் உன்னை நெஞ்சிலேயே நான் சுமந்துக்கிட்டு இருக்கேன். இந்த முருகனின் அன்பையும் அருளையும் கூடிய சீக்கிரம் நீ பார்க்க தான் போற. ஆம் என் செல்வமே, உன் தாய் ஒரு பத்து மாசம்தான் உன்னை கருவறையில் சுமந்தாங்க. ஆனால் நீ உன் தாயின் வயிற்றில் கருவாக உருவானதிலிருந்து இந்த நிமிஷம் வரைக்கும் என்னுடைய நெஞ்சத்தில் உன்னை சுமந்துக்கிட்டு தான் இருக்கேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தினமும் நீ செய்யக்கூடிய எல்லா விஷயங்களையும் பார்த்துக்கிட்டு இன்னும் இன்னும் உனக்கு நல்லதை எடுத்து சொல்லிக்கிட்டும் நல்லதை செஞ்சுக்கிட்டும் உன் வாழ்வில் நடப்பதையெல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க இந்த திருத்தணி கோயில் முருகப்பெருமான் தான் உனக்கான மகிழ்ச்சியை தர்றதுக்காக உன்கிட்ட பேச வந்தேன் என் செல்வமே. இப்போ நீ ஒரு சில விஷயங்கள் நடக்கணும்னு ஆசைப்படுற. ஆனால் அது நடக்க விடாம நிறைய தடையும் தடங்கல்களும் வந்துக்கிட்டே இருக்கு. அவ்வளவுதான பிரச்சனை? எவ்வளோ தடங்கள் வரட்டும், எத்தனையோ பிரச்சனைகள் வரட்டும், ஆனால் ஓ மனசுல நீ உறுதியாக இருந்தினா நீ ஜெயிக்கிறதையும் இந்த உலகத்தில் வெற்றிகரமாக வாழுவதையும் எந்த சக்தியாலும் எவராலும் தடுக்கவே முடியாது. தோல்விகள் வந்து உன்னை பயமுறுத்தினாலும் நீதானே தைரியமாக இருக்கணும். நீ வெற்றிக்காக பிறந்த பிள்ளை. அப்படி இருக்கும்போது நீ எப்படி தோல்வியை பார்த்து பயப்படலாம்? எங்க தோத்து போயிடுவோமோ, நாம் நினச்சது நடக்காம போயிருமோன்னு நீ ஒருபோதும் கண் கலங்கவோ கவலைப்படவோ கூடாது. நீ தொடர்ந்து முயற்சி செய்யும்போது நிச்சயமாக அது உனக்கு வெற்றியை தேடித்தரும். நீ எப்போதும் தைரியத்தோட இருக்கணும் என் செல்வமே. பணமும் பதவியும் வந்துடுச்சுன்னா மனிதனுக்கு முதல்ல தான் கூட இருந்தவங்க யாரு, தனக்கு உதவி செஞ்சவங்க யாரு, நம்ம கஷ்டப்பட்ட காலத்துல நமக்கு ஆதரவா நின்னவங்க யாருன்றதே தெரியாம போயிடுது. மொத்தத்துல காசு பணம் பதவின்னு எது வந்தாலும் மனிதனுக்கு முதல்ல பார்வை குறைபாடு வந்து தனக்கு உதவியவங்க யாருமே கண்ணுக்கு தெரிய மாட்றாங்க தானே. என் அன்பு பிள்ளையே, நான் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் மனிதர்கள் எப்போதுமே நன்றி உள்ளவர்களாக இருக்கணுங்கிறது தான். யார் உன் வாழ்க்கையில் எந்த சூழ்நிலையில் ஒரு சிறு உதவி செஞ்சிருந்தாலும், குடிக்க தண்ணீர் கொடுத்துருந்தாலும் சரி, அல்லது ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு சூழ்நிலையில் ஒரு பத்து ரூபா உனக்குன்னு கொடுத்துருந்தாலும் சரி, அல்லது நீ கவலைப்படும் போது உனக்கு ஆறுதல் சொல்லியிருந்தாலும் தைரியம் சொல்லியிருந்தாலும் சரி, உன் வாழ்க்கை முழுவதும் அவர்களை மறக்காம உனக்கு அவர்கள் செய்ததுக்கு நன்றி செலுத்தக்கூடிய எண்ணத்தோட நீ இருந்தினாலே போதும், நிச்சயமாக நீ ஜெயிச்சிடுவ. அதுவும் இப்போ உன் வாழ்க்கைக்கு என்ன தேவையோ எல்லாத்தையும் கொடுத்து லக்ஷ்மி கடாட்சம், குழந்தை பாக்கியம், வேலையில் முன்னேற்றம், வாழ்க்கையில வருமான உயர்வுன்னு எல்லாத்தையும் கொடுத்து உன்னை மன நிம்மதியோட வாழ வைக்க நான் காத்துக்கிட்டு இருக்கேன். எப்போதுமே எனக்கு உடஞ்ச பொருட்களை தான் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா உடஞ்சதை ரொம்ப அழகாக ஒட்ட வச்சு அழகாக பயன்படுத்துவதில் நான் திறமை மிக்கவன் தெரியுமா?
வானம் அழகாக இருக்கும்போது பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்கும். ஆனால் அதில் இருக்கக்கூடிய மேகங்கள் பெருசாக இருந்தாலும் அதை உடைச்சு மழை பொழிய செய்வது நான் தான். மழை மழையாக பெய்யக்கூடிய அந்த மேகம் உடைஞ்சு விழுகும்போது மக்களுக்கு எவ்வளவு பலன் தரக்கூடியதாக மாறுது. அதே போலதான் நிலத்தை உடைக்கும் போது நிலம் சமமாக இருக்கிறத தண்ணீர் விட்டு உடைக்கும் போது தான் அதில் விதையை போட்டு அந்த விதை உடஞ்சி மேலே மரமாக வளர்ந்து அடுத்தவங்களுக்கு பயனுள்ளதாக மாறுது. அதே போல தான் நீயும் மனசுடைஞ்சு போயிருக்கியே தவிர உடஞ்ச மனசின் மூலமாக தான் உனக்கு வைராகியத்தை கொடுத்து உன் வாழ்க்கையவே அழகாக மாற்ற போகிறேன். எந்த பொருள் உடங்கி உடைந்தாலும் அதை நிச்சயம் நான் பெரிய விஷயத்துக்கு தயார் பண்ணுவேன். அப்படிதான் மனம் உடைஞ்சு போயிருக்கிற உன்னையும் உன் வாழ்வில் ஒரு பெரிய அற்புதத்தை நடத்துவதற்கு தயார் செஞ்சுட்டேன். இப்போ நீ எதை நினச்சி பதட்டப்படுறியோ, எது நடக்கிறத பார்த்து கவலைப்படுறியோ, அது எல்லாத்தையும் தைரியமாக எதிர்கொண்டு சந்தோஷமாக வெற்றிகரமாக வாழும்படி நான் செய்ய போறேன். உன்னையும் உன் குடும்பத்தையும் காப்பாற்ற நான் இருக்கும்போது நீ எல்லாத்தையும் போட்டு குழப்பிக்கிட்டே இருக்காதே என் செல்வமே. நீ எப்போதும் தகுதியானவனாக இருக்கணும், வாழ்க்கையில ஜெயிக்கணும், திறமையோட இருக்கணும்னு நினச்சினா தகுதியற்ற மனிதர்கள் உன்னை பார்த்து ஏதாவது குறையோ விமர்சனமோ சொல்லும்போது அழகாக அதை தவிர்த்து விடு. தேவையற்ற விமர்சனங்களை தவிர்த்து விட்டாலே உன் வாழ்க்கையில நீ தவிக்க வேண்டிய அவசியம் இருக்காது. அடுத்தவங்க எப்போவுமே யாராவது யாரையாவது ஏதாவது சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் நீ எதையுமே கவனத்தில் எடுத்துக்க கூடாது. எப்போதும் எல்லாருக்கும் கொடுத்து உதவக்கூடிய நல்ல எண்ணத்தோட நீ இருக்கணுமே தவிர, ஏழையானாலும் அடுத்தவனுக்கு நீ கொடுத்து உதவி ஏழையானா பரவாயில்ல, அடுத்தவனை ஏமாற்றி பணம் சம்பாதிச்சு பாவத்தை சேர்த்து கொள்ள கூடாதுங்கிறதுல உறுதியாக இரு. இத்தனை நாட்களாக ஒவ்வொரு முறை நீ கஷ்டப்படும் போதும் உன்னை தூக்கி நிறுத்தினது நான் தான். இப்போதும் அப்படிதான் தடுமாறிக்கிட்டு இருக்க உன் வாழ்க்கையில உன்னை தூக்கி முன்னேற்ற பாதைக்கு கூட்டிட்டு போக போறேன். பொய்யான புகழை தேடாதே என் செல்வமே. உண்மையாகவே உனக்கு மாபெரும் மதிப்பு கிடைக்க தான் போகுது. உன் செயல்கள் மூலமாக நீ யாருங்கிறதை இந்த உலகத்துக்கே காட்ட போறேன். நட்பையும் நம்பிக்கையும் மதிக்க தெரிந்த பிள்ளையாக இருக்கும் உன் வாழ்க்கையில எல்லா செல்வங்களும் உன்னை தேடி வரும். யார் உன் மேல நம்பிக்கை வச்சாலும் நீ அந்த நம்பிக்கையை காப்பாத்துற. யார் உன் கூட நட்பு வச்சாலும் உறவாக பழகினாலும் அவங்களுக்கு நீ உண்மையாக இருக்க. இந்த உண்மையும் நம்பிக்கையும் நேர்மையும் நியாயமும் தான் உன் வாழ்க்கையவே உயர்த்த போது. என் அருளும் ஆசீர்வாதமும் எப்போதுமே உன் கூட இருக்கும்போது யார் என்ன சொன்னாலும் நீ எதுக்காக கவலைப்படுற?
மனிதர்கள், உறவுகள், சொந்த பந்தங்கள்னா யாராவது எதையாவது தவறு செய்வது இயல்பான ஒன்றுதான். ஆனால் ஒருத்தவங்க தவறு செஞ்சுட்டு வந்து மன்னிப்பு கேட்டாங்கன்னா அதை மறக்கவும் மன்னிக்கவும் தயாராக இரு. ஆனால் அவங்க நீ ரொம்ப அப்பாவியாக இருக்க, ஏமாளியாக இருக்க நினச்சிக்கிட்டு மறுபடியும் மறுபடியும் தவறை தப்பாக செஞ்சுக்கிட்டே இருந்தாங்கன்னா அவர்களை மன்னிப்பதற்கு பதிலாக அவர்களையே மறந்து ஒதுங்கிவிடு என் செல்வமே. இந்த உலகம் உன்னை பார்த்து ஏதாவது சொல்லிக்கிட்டு தான் இருக்கும். நீ நல்லது செஞ்சாலும் ஏதாவது சொல்லுவாங்க, கெட்டது செஞ்சாலும் ஏதாவது சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் நீ எதை பற்றியும் கவலைப்படாமல் நீ செய்யக்கூடிய செயல்களை மட்டும் செஞ்சுக்கிட்டே இரு. எதற்காகவும் வருந்தாதே என் செல்வமே. நேர்மையும் நம்பிக்கையும் கொண்ட உன் வாழ்வில் எல்லா நல்லதுகளும் நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். எப்போதும் ஒரு குடும்பம்னா எப்படி இருக்கணும் தெரியுமா? வயசான காலத்திலையும் கணவன் மனைவி மீது அன்போடும் பாசத்தோடும் காதலோடும் வாழ்க்கையை வாழணும். அதே போல மனைவியும் கணவனுக்கு வருமானம் வந்தாலும் வரலைனாலும் வறுமையிலும் நோய் நொடி வந்த சூழ்நிலையிலும் அவரை உண்மையாக நேசிக்கக்கூடிய ஆளாக இருக்கணும். இப்படி இளமை முடிஞ்ச பிறகும் மனைவி மீது பாசம் வைக்கும் கணவனும் நோய் நொடி வறுமையிலும் கணவனை நேசிக்கும் மனைவியும் இருந்தா வாழ்க்கை எவ்வளவு சிறப்பாக இருக்கும் தெரியுமா? நல்ல பாம்பு எப்பவுமே அது வழியில போய் குறுக்க போய் அதை தொட்டா மட்டும்தான் தீண்டும். ஆனால் யாருக்குமே துரோகம் செய்யாத உன்னை எல்லாரும் காயப்படுத்தி கஷ்டப்படுத்துறாங்கன்றதை பார்க்கும்போது என்னால் எப்படி சும்மா இருக்க முடியும்? நீ எப்போதும் எல்லாருக்கும் நல்லது செய்கிற, ஆனால் யாருமே உன்னை மதிக்கவோ மரியாதை கொடுக்கவோ செய்யாமல் தேவைக்கு மட்டுமே உன்னை பயன்படுத்திக்கிட்டு தூக்கி எறிஞ்சிட்டு போய்கிட்டே தானே இருக்காங்க. என் அன்பு பிள்ளையே, நீ யாருக்கும் உதவி செய்யலைனாலும் தீங்கு செய்யாத ஆளாகத்தான் இருக்கிறாய். என்ன உனக்கும் உதவி செய்ய மனசு இருந்தாலும் அந்த அளவுக்கு வசதி வாய்ப்புகள் உன் வாழ்க்கையில இப்போதைக்கு இல்லை. ஆனால் இருந்தும் கூட நீ மனசளவில் யாருக்கும் கெடுதல் நினைச்சது கிடையாது. சுத்தமான நல்லுள்ளம் கொண்ட என் பிள்ளையாக இருக்கும் உன்னை யார் காயப்படுத்தினாலும் நான் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன் என் செல்வமே. எல்லாரும் நல்லவங்களா இருக்கணும்னு நீ எதிர்பார்த்தது தப்பு இல்லை. ஆனால் உன்னை போல அவங்க உனக்கு செஞ்சதுக்கெல்லாம் திரும்ப பதிலுக்கு செய்யணும், உன்னை போலவே நல்லதை யோசிக்கணும், நல்லவங்களா இருக்கணும்னு நினச்சா அது தப்பு தானே? யோசிக்கலாம் நல்லவங்களா இருக்கணும்னு, ஆனால் அவங்க நல்லவங்களாக தான் இருக்கணும்னு எதிர்பார்த்து அப்படியே அவர்களை வாழ சொல்வது உன்னால் முடியாத காரியம். ஏன்னா இந்த பூமியில் இருக்கிற யாரையுமே உன்னால் திருத்த முடியாது. மிஞ்சி மிஞ்சி நீ திருத்தணும்னா உன்னை தான் திருத்திக்கணும், உன் மனசை தான் மாற்றிக்கணும். இந்த நொடி வரைக்கும் துன்பத்தில் இருக்கும் உன் வாழ்க்கையை நான் கூடிய சீக்கிரம் இன்பமயமாக மாத்திடுறேன். நீயே பேரின்பமும் பெருமகிழ்ச்சியும் அடையக்கூடிய வகையில் உனக்கான நல்லது நடக்க தான் போகுது. திருத்தணி கோயில் கருவறையிலிருந்து இந்த murugan உனக்கு வாக்கு கொடுக்கிறேன். இனிமே நீ கலங்கி நிற்க வேண்டிய அவசியமே இருக்காது. ஏன்னா நீ நினச்ச எல்லா காரியங்களையும் உனக்கு வெற்றிகரமாக நடத்தி கொடுக்க நான் வந்துட்டேன் என் செல்வமே.
உன்னுடைய துயரங்களும் வியாதிகளும் கடன் சுமைகளும் எல்லாமே உன்னை விட்டு விலக போகுது. கூடிய சீக்கிரம் நீ நினைச்ச விஷயங்கள் எல்லாம் நல்லபடியாக நடக்கும். செல்வம் பெருகும், எல்லா மங்களங்களும் உண்டாகும். வாழ்க்கைங்கிறது யுத்தம் போலதான். வாழ்க்கைங்கிற போர்க்களத்துல உனக்கு எதிராக எதிரியாக இருந்து யாராவது சண்டை போட்டுக்கிட்டே இருந்தாலும் நீ எதை பார்த்தும் பயப்படாம துணிந்து தைரியமாக போராடு. போர்கள் மாறும், போர்க்களம் மாறாது என் செல்வமே. ஒவ்வொருத்தர்கிட்டையும் நீ மாற்றி மாற்றி சண்டை போடுவ, மாற்றி மாற்றி பிரச்சனைகள் வருமே தவிர ஒருபோதும் வாழ்க்கை அமைதியாக இருக்க போகிறதில்ல. வாழ்க்கை அமைதியாக இருக்கோ, சத்தமாக இருக்கோ, பிரச்சனைகள் இருக்கோ இல்லையோ, எது எப்படி இருந்தாலும் எல்லா சூழ்நிலைகளிலும் உன் மனசை நீ அமைதியாக வச்சுக்கிட்டினா எல்லாத்தையும் தாண்டி உன்னால் நிம்மதியாக வாழ முடியும். வாழ்க்கை இன்னைக்கு தான் புதுசாக பிறந்திருக்கு நீ நினச்சிக்கோ. என் துணையோடு நீ தைரியமாக களத்தில் இறங்கு. இனிமே உனக்கு கிடைக்க போகிற வெற்றியையும் முன்னேற்றத்தையும் யாராலுமே தடுக்க முடியாது. எது உன்னிடமிருந்து விலகி போனாலும் அதை பத்தாக பெருக்கி மீண்டும் உன்னிடமே நான் கொண்டு வந்து சேர்க்கிறேன். இந்த முருகப்பெருமான் உனக்கு துணையாக தான் இருப்பேன். எல்லாத்தையும் நல்லபடியாக நடத்தி கொடுப்பேன்னு நம்பு. நீ நினைச்ச எல்லா விஷயங்களிலும் உனக்கு துணையாக இருந்து வெற்றிகரமாக முடிக்கிறேன்.